பொதுவாக ஒரு டிவி ஆங்கரை செலக்ட் பண்ணுறதுனா அழகான ஃபேஸ், அப்புறம் சூப்பரான வாய்ஸ் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நல்லா பேசுகிறாங்களான்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் Vijay TV யில் kalakka povathu yaaruல வர்ற Jacqueline தன்னோட கீச்சு குரலான வாய்ஸையே ப்ளஸ் ஆக்கி தன்னோட இன்னசென்ட் பேசாலையும் எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்கள பற்றி பார்ப்போம். Jacqueline பிப்ரவரி 8, 1996 சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்க அப்பா இறந்துட்டாரு. அவங்க அம்மா தான் இவங்கள வளர்த்துட்டு வராங்க. இவங்களுக்கு ஒரு தம்பியும் இருக்காரு. Jacqueline Anchor ஆகிறதுக்கு முன்னாடியே Vijay TV சீரியல்களில் சின்ன சின்ன ரோல்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. கனா காணும் காலங்கள், ஆண்டாள் அழகர் மாதிரி சில சீரியல்களில் நடிச்சிட்டு வந்த இவங்க 2014 Vijay TV நடத்துகிற நீங்களும் ஆகலாம் விஜய் ஸ்டார்ஸில் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஆடிஷனில் கலந்துக்கிட்டனால தான் இவங்களுக்கு kalakka povathu yaaru சீசனில் ஆங்கராக ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைச்சது. மொத்தம் 8000 பேர் கலந்துக்கிட்ட இந்த ஆடிஷனில் டாப் 10 லிஸ்ட்டில் Jacqueline உம் செலக்ட் ஆனாங்க. இதன் மூலமாக 2015 நடந்த kalakka povathu yaaru சீசன் 5ல புதுமுகமாக யாராவது 2 ஆங்கர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு நினைச்ச Vijay TV Rakshan and Jacqueline ஐ ஆங்கராக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்புறம் இவங்களோட பேர் சூப்பராக ஒர்க் அவுட் ஆனதுனால KPY season 6லயோ இவங்களே ஆங்கராக ஒர்க் பண்ண சொல்லிட்டாங்க. Jacqueline போன வருஷம் நடந்த விகடன் அவார்ட்ஸில் பெஸ்ட் ஃபீமேல் Anchor அவார்டையும் வாங்கியிருக்காங்க. Vijay TV நடத்தின விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸில் பெஸ்ட் ஃபீமேல் Anchor அவார்டுக்காக Jacqueline உம் நாமினேட் ஆயிருந்தாங்க. சமீபத்தில் இவங்க Anchor Rakshan கூட இருக்கிற மாதிரி சில ஆபாச புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆச்சு. ஆனால் அது எல்லாமே சுத்த பொய், அது Jacqueline ஏ இல்லைங்க. இவங்க லயோலா காலேஜில் பிஎஸ்சி விஸ்காம் கரஸில் பண்ணிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் ஏர்லைன்ஸில் ஏர் ஹோஸ்டஸாகவும் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இப்படி ஏர் ஹோஸ்டஸாகவும் இருந்துட்டு பிஎஸ்சி விஸ்காம் பண்ணிட்டு Vijay TV யில் ஆங்கராகவும் ஒர்க் பண்ணுறீங்களே, அப்படி நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்ன அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு சினிமா தான்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.